தேவனே ஓமதண்டி சேர்வ தேயின் பதினெண்டு ஒன்பது வாசிங்க அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்பொழுது கொடுக்கப்படும் ஏடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் பிள்ளைகளின் ஜபத்தை கேட்பதற்கு அவர் எவ்வளவு ஆர்வமா இருக்கிற நல்ல பார்க்கலாம் அவர் திறக்கிறவரை தட்டுங்கள் பிள்ளைகளின் ஜபத்தை கேட்பதற்கு அவர் ஆர்வம் உள்ள தேவன் அதை சொல்றதுக்கு இதுக்கு முன்பு ஒரு இன்சிடென்ட் கத்த சொல்லுவார் ஓமை சொல்லுவார் ஒருவன் தன் சிநேக ஆதி ராத்திரியில போய் இப்போதான் வழி என் சிநேகன் ஒருவன் வந்தான் அவனுக்கு கொடுப்பதுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை எனக்கு மூன்று அப்பங்களை அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பக்கத்து விட்டுக்காரன் அவன் என்ன சொல்றான் இல்ல இல்லை இது இரவு நேரம் தொந்தரவு ஆயிடுச்சு நாங்கெல்லாம் வந்து தொந்தரவு பண்ணாதே என்று சொல்லுவான் இவன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள் நிமித்தம் அவனுக்கு கொடுப்பான் அல்லவா அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் இதை சொல்றாருங்க இந்த ஜபத்தை எதுக்கு சார் சொல்றாருன்னா ஆண்டவருக்கு நமக்கு இந்த உறவருக்கு இருக்குது பாத்தீங்களா அது எப்படிப்பட்ட தகப்பன் பிள்ளை உறவு தவிர பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம உறவு இல்ல தகப்பன் தாம் பிள்ளை நடத்துறது பக்கத்து வீட்டுக்காரன் பையன நடத்துறது வேற பக்கத்து வீட்டுக்காரன் தொந்தரவன் நினைக்கிறான் தொந்தரவு செய்யாது வீட்டுக்காரன் தொந்தரவன் நினைப்பான் ஆனால் நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை இல்ல இரவும் பகலும் தூங்காமலும் உறங்காமலும் இருந்து ஜபத்தை கேட்கிறவர் உனக்காக தூங்காமல் உறங்காமலும் இருந்து உன் ஜபத்தை கேட்கிறவர் ஜபத்தை தொந்தரவா நினைக்க ஐயா அவர் பக்கத்து அல்ல உண்டு நல்ல தகப்பன் இந்த உறவோடு தட்டங்கள் எந்த ஆபத்திலும் சூழ்நிலை நமக்கு ஏற்றது ஜபமே உங்க ஜபத்துல ஆயிரம் ஏறெடுப்பீங்க அதிலே உங்களுக்கென்று உங்களை பாதிக்காமல் உங்கள் ஆசிர்வாதத்துக்கு எது தேவை என்பது பொறுக்கி அதை மட்டும் கொடுக்கிற நல்ல தகப்பன் தொடர்ந்து தட்டுங்கள் திறக்கிறவரை கத்த சொல்லுகிறார் உங்களுக்கு வாசலை கருத்த திறப்பார் அடைக்கப்பட்ட வாசலை தேவன் திறப்பார் Hallelujah! Hallelujah!